மீனராசி நேயர்களே உங்கள் வாழ்க்கையில் இனி எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்பட போகுது எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க இதுவரை கடந்து வந்த பாதை வன கஷ்டமான பாதையாக இருக்கலாம் ரொம்ப கஷ்டம் அனுபவிச்சிருப்பீங்க நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க எதற்குமே நீங்கள் காரணம் இல்லாமல் இருந்தாலும் வழிகளை மட்டும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க இது உங்களுக்கு தேவையில்லாத வழிகளாகவே இருந்துச்சு சுற்றி இருக்கிறவங்களால் உங்களுக்கு நிறைய கொடுமைகளும் வழிகளும் நீங்கள் ச நிறைய சந்திச்சிட்டிங்க மீனராசிக்காரர்கள் எப்போதும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு கருணை மனசோடு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர் இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இதைப்போல் நிறைய மாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை கஷ்டம் கவலை கண்ணீர் இதுலேயே நிறைய நாட்களை நீங்கள் கடத்திட்டீங்க அதே போல் மீன ராசிக்காரர்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க அந்த ஒரு நல்ல குணம் யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள் எவ்வளோ பிரச்சனை இருக்கும் நிறைய பிரச்சனை இருக்கும் அழுவாத குறையாக இருக்கலாம் நினச்சா ரத்த கண்ணீர் தான் வரும் அந்த அளவுக்கு கஷ்டம் இருந்தாலும் அவங்க முகத்துலேயோ இல்லை அவங்க பேச்சிலேயோ மற்றவங்கள திட்டுறதோ எதுவுமே செய்ய மாட்டாங்க எல்லா வழிகளையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள் வெளியவே தெரியாது இதனால் மற்றவங்க என்ன நினச்சிக்கிறாங்க இவங்க ரொம்ப சூப்பராக இருக்காங்க ரொம்ப நல்லா இருக்காங்க இவங்க அப்படி இப்படின்னு பொறாமை அவங்க பேரில் பொறாமை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது ஆனால் உங்களுக்கான வழிகளோ உங்களுக்கான பிரச்சனைகளையோ அவங்க புரிஞ்சுக்கினதே கிடையாது இதனால தான் நிறைய இடத்துல நீங்கள் கஷ்டமும் தாங்கிட்டு இருக்கிறீங்க பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க உங்களுக்கு தேவையில்லாமல் பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பாங்க உங்கள்கிட்ட நைஸா பேசுகிறது தேவை இல்லாத பேசுறது வீண் பழி போடுறது நிறைய இடத்துல வீணாக நிறைய இடத்துல நீங்கள் சொல்லாத வார்த்தைகளுக்கெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க நீங்கள் செய்யாத செயலுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க அதே போல் பொருளாதார ரீதியாக அவங்கள நம்பி நீங்கள் கொடுத்துருப்பீங்க என்ன பண்ணுறது கேட்குறாங்க செய்வோம் திருப்பி கொடுத்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நீங்கள் எத்தனையோ இடத்துல ஏமாந்துருப்பீங்க இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளாக இருந்தாலும் தன்னால் தான் நடந்துச்சு நீங்களே எடுத்துக்குவீங்க நான் தான் ஏமாந்துட்டேன் நான் தான் சரியில்லைன்னு எப்பயுமே உங்கள் பேர்லேயே பழைய போட்டுக்கிட்டு தாங்க இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கீங்க உண்மையிலேயே மீனராசிக்காரர்கள் சரியானவர்கள் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க எப்போயும் மற்றவங்க முன்னாடி நிமிந்து நிற்கணும்னு ஆசைப்பட்றவங்க ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் தகுதியே இல்லாதவங்க தான் உங்களை இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டாங்க இப்படிப்பட்ட மீன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க உங்களுக்கு எல்லா கிரகங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணுதுங்க நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது இவ்வளவு நாளாக எந்த இடத்துலலாம் தோற்று போனீங்களோ அந்த இடத்துலலாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அதாவது சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க சூரியன் பலமாக இருக்கார் நிறைய உங்களுக்கு இதுவரை இழந்தது அத்தனையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க பேர் வரும் புகழ் வரும் இது வரைக்கும் நீங்கள் என்ன செய்தாலுமே உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காமே கஷ்டப்படுவீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் இதே பிரச்சனை இருக்கும் வீட்லேயும் இதே பிரச்சனை இருக்கும் வெளியே எங்கே போனாலும் உங்களுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை போயிடும் இதனாலேயே நிறைய இடத்துல நீங்கள் என்ன பண்ணீங்க மன உளைச்சலாக இருப்பீங்க ஆமாம் எனக்கு எப்போயும் இப்படிதான் நான் ராசியே இல்லாதவங்க போல இருக்கெல்லாம் நினைச்சிக்குவீங்க நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க நீங்கள் ரொம்ப ராசியானவங்க உங்கள் கையால் பத்து ரூபா வாங்கினவங்க எல்லாருமே முன்னேறி தான் இருப்பாங்க யாருமே தோற்று போனவங்களே கிடையாது அவ்வளோ ராசியானவர்கள் தான் இருந்தாலும் உங்கள் சூழ்நிலையும் உங்கள் நேரமும் இத்தனை நாளாக வந்து இப்படி ஒரு இதை பண்ணிகிட்டே இருந்துச்சு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருந்துச்சு ஆனால் இப்போ அப்படி கிடையாது சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரும் பொழுது எல்லாமே தன்னால் கிடைக்குதுங்க தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க இதுவரை எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் வளர்ச்சி இல்லாமல் மந்தமாக இருந்திருக்கோம் இல்லை வந்து ஒரு அமைதியாகவே போயிருக்கோம் தோல்வியே நிறைய சந்திச்சிருப்பீங்க அதெல்லாம் இல்லாமல் இப்போ வந்து வளர்ச்சி ஏற்படும் குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சூரியன் பக்கபலமாக இருந்தாலே சூரியன் தெளிவாக உங்களுக்கு நல்ல நல்லது செய்துனாலே குலதெய்வத்தோட சப்போர்ட் இருந்தால் தான் எல்லாமே நல்லதாக இருக்கும் சூரியன் சரியில்லை அப்படின்னும் பொழுது தான் குலதெய்வம் நமக்கு சரியில்லைன்னு அர்த்தம் அதனால் இப்போ நல்லா இருக்குது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க குலதெய்வம் சரியாக இருந்தாலே நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தோட வழிபாடு முழுசாக உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க வரக்கூடிய நாட்களில் எல்லாமே சூரியன் சிறப்பாக இருக்கிறதுனால காலையில் எந்திரிச்சு ஒரு சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிட்டா போதுங்க எல்லாம் சரியாயிடும் எதுக்கும் கலங்காமல் இருங்க கவலையே படாமல் இருங்க முடிந்த வரைக்கும் நீங்கள் எப்படி உங்கள் குணத்தை வச்சுருக்கீங்களோ அதே குணத்தோடையே இருக்கலாம் ஏன்னா உங்கள் குணம் அவ்வளோ சுத்தமான தங்க குணம் இந்த குணத்தை மாற்றிக்கணும்னு நினைக்காதீங்க மற்றவங்க தப்பு செஞ்சதுனால நாமளும் மாற்றிக்கணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க உங்கள் குணத்தை முழுசாக வச்சுக்குவாங்க ஆனால் யாரையும் நம்ப மட்டும் செய்யாதீங்க எளிதில் யாரையுமே நம்பாதீங்க யாரும் நல்லவங்கன்னு இந்த உலகத்தில் வந்து இட போட்டு யாரும் பார்க்க முடியாது அதனால் எல்லாருக்கிட்டேயும் மிஸ்டேக் இருக்குமோன்ற ஒரு சந்தேக கண்ணோடையே பாருங்கள் அப்போ தான் நீங்கள் தெளிவான விளக்கத்துக்கு நீங்கள் வர முடியும் எல்லாரையும் எளிமையாக உங்களை மாதிரியே இருப்பாங்க நல்லவங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறதோட விளைவு தான் நீங்கள் நிறைய இடத்துல அசிங்கப்படுறது கவலைப்படுறது தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும் அதெல்லாம் திருப்பி உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் இருக்குதுங்க இப்போ இருக்கிற சூழ்நிலை அதனால் யாரையும் எளிதில் நம்பாதீங்க யார் முடிந்த வரைக்கும் கேட்காதீங்க எதுவாக இருந்தாலும் சுய சிந்தனையோடு செயல்படுவது உங்களுக்கான ஒழுங்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்துரும் அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் நல்லா இருக்குதுங்க சந்திரன் இப்போ நல்லா தெளிவான அமைப்பில் இருக்குது உங்கள் மனசில் இருந்த குழப்பெல்லாம் தீர்றத்துக்கான காலங்கள் வந்துருச்சு மனசில் எப்பயும் ஒரு கவலையும் குழப்பமாகவே இருந்துகிட்ருப்பீங்க ஏன்னா சுற்றி நடந்த பிரச்சனை அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லையா இதில் குழப்பம் இல்லாமல் நான் தெளிவாக தான் இருந்தேன்னு யாராலையும் சொல்ல முடியாது நிறைய பிரச்சனைகள் அதனால குழப்பமா இருந்திருக்கும் கவலையா இருந்திருக்கும் மன விரக்தியா இருந்திருக்கும் என்ன இது ஒரு வாழ்க்கிற மாதிரிலாம் உங்களுக்கு மனசு அளவில் கஷ்டம் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்கிறதுனால நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார் எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும் மனசு ரீதியாக நீங்கள் பிரச்சனைலேருந்து வெளியே வந்துட்டாலே அப்பதான் தான் சுய நினைவோடு நீங்கள் எல்லாமே செய்யற அளவுக்கு வரும் அதனால் மனசு தெளிவடைஞ்சிருச்சு குழப்பம் இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க மாற்றங்கள் உங்களை தேடி வருதுங்க அதுக்கடுத்து செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார் செவ்வாய் தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார் பார்த்துக்கோங்க அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது செவ்வாய் வந்து குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் ஒரு ராசியில் இருக்கும் அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு சரியில்லாமல் இருக்கிறது பெரிய பிரச்சனை இல்லைனாலும் பெரிய பிரச்சனை வராத அளவுக்கு பார்த்துக்கலாம் ஏன்னா எல்லாத்தையும் ஈஸியாக பார்த்துக்கோங்க ரொம்ப ஆழ்ந்து போய் பார்க்காதீங்க அதே போல் ரத்த உறவுகளாக இருந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க சொல்கிறாங்கன்னா என்னென்னா என்னன்ற அளவுக்கு கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம் அவங்க விஷயத்துக்குள்ளே போகாதீங்க உங்கள் விஷயத்துக்குள்ளேயே அவங்கள உள்ளே விடாதீங்க உங்கள் பிரச்சனைகளை அவங்கக்கிட்ட எப்பயுமே சொல்லாமல் இருக்கிறது நல்லது இப்போ செவ்வாய் சரியில்லாத பொழுது ரத்த உறவுகள்னால் பங்காளிங்கள்னு சொல்லுவாங்க உடன் பிறந்தவர்கள் இவங்கக்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது எதாக இருந்தாலும் அண்ணன் தானே தம்பி தானே சொல்லி வைப்போம்னா இது பெரிய வேறு வேறு சிக்கலை ஏற்படுத்தி விட்டுரும் எதையுமே சொல்லிக்காதீங்க யாராலேயும் உங்களுக்கு எதுவும் செய்ய போகிறது கிடையாது விழுந்தால் உங்களை தூக்கி விட ஆள் கிடையாது அப்படி இருக்கும் பட்சத்துக்கு நீங்கள் மனசு அவங்க அவங்கக்கிட்ட சொல்கிறேன்னா அவங்க வேறு விதமாக எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு இன்னும் பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்க அதனால் இரத்த உறவுகள் கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க டிஸ்டன்ட் மெயின்டைன் பண்ணுங்க வந்தீங்களா சாப்பிட்டீங்களா கிளம்புங்க அவ்வளோதான் அதோடு நிறுத்திக்கிட்டிங்கன்னா காலத்துக்கு இந்த உறவு நீடிக்கும் அதை த தொடர்ந்து பார்த்துக்கோங்க செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு சிறப்புங்க இல்லை செவ்வாய்க்கிழமையில் போயிட்டு நீங்கள் அந்த நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ஒரு தீபம் மெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க இன்னும் விசேஷம் இதை மட்டும் செய்யுங்க பெரிய வந்து ஒரு கவலை எல்லாம் கிடையாது இதனால் பெரிய பிரச்சனை ஏற்பட இல்லை மனசு ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வராமல் தவிர்ப்பதற்கு தான் இது வேற ஒன்றும் கிடையாது அடுத்து பார்த்தீங்கன்னா புத புதன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க புதன் உங்களுக்கு சரியாகவும் இருக்க மாதிரி இருக்குது சரியில்லாத மாதிரி இருக்கு அந்த மாதிரியான ரெண்டாம் கட்ட நிலைமை தான் இப்போ புதன் அது எனக்கு தெரிஞ்சு சரியில்லைன்னே கூட வச்சுக்கலாம் காரணம் என்னென்னா நீங்கள் தெளிவாக இருக்கிற மாதிரி ஏதாவது செய்ய போயிட்டு தெளிவில்லாமல் பிரச்சனை ஏற்படுத்தி விட்ரும் அதனால் முடிந்த வரைக்கும் சிந்திக்கிறத நல்லா ஆழ்ந்து சிந்திங்க அது மட்டும்தான் இப்போ புதனால பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது புதனாலேயும் சாதாரணமாக தான் இருக்குது ஆனால் செயல்படும் விதத்தை மட்டும் பாருங்கள் யோசித்து செயல்படணும் யோசிக்கவே விட மாட்டார் புதன் பகவான் இப்போ இருக்கிற டைமுக்கு பார்த்தீங்கன்னா எதையுமே யோசிக்காமல் எடுத்தங்க புதன் செய்கிற மாதிரியான நிதானம் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படுத்துறார் அதனால் அதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் கொடுக்காம பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது எந்த வாராலும் வரட்டும் எதுவாக இது இருந்தாலும் யோசிக்க முயற்சி பண்ணுங்கள் யோசிங்க இது செய்யலாமா வேணாமா தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சுட்டிங்கன்னா தப்பிச்சுக்கணிங்க அப்படி இல்லையா குடும்பத்தில் கிட்ட கேளுங்கள் வெளியாட்கள் கிட்டே எதையும் கேட்காதீங்க ஒரு ஆலோசனை கேளுங்க ஏன்னா இப்போ இருக்கிற நேரம் அப்படி இருக்குது யோசிச்சோ ப நீங்கள் உங்கள் குடும்பத்தில் விசாரித்தோ செய்யும் பொழுதுதான் தான் அந்த பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வெளியே வரலாம் அதனால் முடிந்த வரைக்கும் புதன் உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் இதையே நீங்கள் ஃபாலோ தான் ஆகணும் வேறு வழியே கிடையாது சிந்திக்காமல் ஏதாவது செயல்பட்டிங்கன்னா தவறாக போயிடுங்க இருக்கிற பொருளாதாரமும் விரையாகும் ஏற்கனவே எக்கச்சக்க கடன் இருக்குது நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறவங்களும் நிதானமாக செயல்படுங்க யாராவது வந்து உங்ககிட்ட வந்து இப்போ வந்து எனக்கு கொடுத்த காசுக்கு கொடுங்கன்னு கூட கேட்கலாம் அந்த மாதிரியான சூழ்நிலை கூட இருக்குது முதன் பகவான் என்ன பண்ணுறாரு உங்களை யோசிக்கவே மாட்டாரு டக்குன்னு வார்த்தைகளை விட்டுருவீங்க இது பிரச்சனை ஏற்படுத்தும் உங்களுக்கு அவமானங்களை தேடி கொடுத்துரும் அதனால் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க வார்த்தையாக இருந்தாலும் சரி பொருளாதாரமாக இருந்தாலும் சரி ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சிந்தித்து அதுக்கப்புறம் செயல்படுறது ரொம்ப நல்லது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க குரு சிறப்பான இடத்துல இருக்கார் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு நல்ல இடத்துல இருந்துட்டாலே உங்களுக்கு மாற்றம் தாங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் நிறைய பிரச்சனையை சந்தித்தாலும் இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் கொண்டுட்டு போவாருங்க தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பார் எவ்வளோ நாளாக நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன் ஆனால் ஒன்றும் வளரலை பொருளாதாரம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன் லாபமே கிடைக்கல பயமாக இருக்குது நஷ்டம் அடைஞ்சிடணுன்னு கவலையில் இருப்பீங்க நிச்சயமாக இப்போ மாறுதுங்க போட்ட பொருளுக்கு ஏற்ற உங்களுக்கு லாபம் கிடைக்கும் தொழில் வளர்ச்சி ஏற்படும் செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல மாற்றம் ஏற்படும் முன்னேற்றமாக இருக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் வெளியூருக்கு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது வெளியூர் போனோமா போயிட்டு வாங்க வெளிநாடு இருக்கங்க வெளிநாட்டுக்கு வேலை கிடைச்சா கிளம்புறேன்னா கிளம்புங்க தாராளமாக போகலாம் இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு எல்லாமே நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது அதே போல் திருமணம் நான் செஞ்சுக்கலாமா எனக்கு ஏழரைலாம் இருக்கேன் நான் எப்படி பண்ணுறதுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள் நிச்சயமாக திருமணம்லாம் பண்ணலாங்க ஏழ்ற நடக்கும் பொழுது நிறைய பேருக்கு திருமணம் இருக்குது அவங்களாம் ஒன்றும் கஷ்டப்பட்டவங்க கிடையாது ஆனால் ச நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து வரனை சரியாக பார்த்துக்கணும் குடும்ப சூழ்நிலையை சரியாக பார்த்துக்கணும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் பண்ணிக்கலாம் எந்தவித பிரச்சனையும் இல்லாத பொழுது திருமணம் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது இல்லை ஏழரை முடிஞ்ச பிறகு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னா அதுங்காட்டி வயசாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது எதை ஒன்றையுமே பார்த்து நிதானமாக செய்யுங்க வெற்றி அடைஞ்சிடலாம் திருமண வாழ்க்கையும் நல்லா தான் இருக்குது குழந்தை பாக்கியம் ஏற்படும் இது வரைக்கும் எந்தெந்த பிரச்சனைகளில் நிறைய இடத்துல தோற்று போனீங்களோ அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அதே போல் ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னு மீன ராசிக்காரர்கள் இறங்குனாங்கன்னா முழுசாக செஞ்சுட்டு வரவே மாட்டாங்க காரணம் என்னென்னா பாதியிலே அவங்களுக்கு தடைப்பட்டுடும் கூட இருக்கவங்க செய்ய விட மாட்டாங்க பொறாமப்படுவாங்க இவங்கள ரொம்ப பொறாமப்பட்டு இவங்களை செய்யவே விட மாட்டாங்க அவங்களாவது இவங்களை பார்த்து செஞ்சு அவங்களும் முன்னேறுவாங்களான்னா அவங்களும் முன்னேற மாட்டாங்க இவங்களையும் வாழ விட மாட்டாங்க அவங்களும் வாழ மாட்டாங்க இப்படிப்பட்டவர்கள் தாங்க மீன ராசிக்காரர்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க இப்போ என்ன பண்ணுங்க எந்த ஒரு வேலை எடுத்தாலும் முழுசாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் மேலே எடுத்துகிட்டு பாதியிலே விட்டுட்டு வர்றது வேணாம் தோற்றுருவணுன்னு பயத்திலே பாதியில் விடுறதெல்லாம் வேணாம் தோக்குறீங்களா ஜெயிக்கிறீங்களா கடைசி வரைக்கும் நின்று போராடி அதில் பாருங்க ஜெயிச்சுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பாதியில் எந்த வேலையும் விடாதீங்க தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருங்க அதுதாங்க வாழ்க்கையில் உங்களுக்கு லட்சியமாக இருக்கணும் அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க சுக்கிரன் நல்லா இருக்குதுன்னா என்ன பாருங்க பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க எங்கெல்லாம் நீங்கள் பொருள் உதவி கேட்டீங்களோ அங்கெல்லாம் உதவி கிடைக்கும் பேங்க் லோன் கேட்டிங்களா நிச்சயமாக மாறுதலாக கிடைக்கும் பணம் நல்ல வரவு ஏற்படும் அதை நீங்கள் நிதானமாக செலவு பண்ணுறது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது இல்லாமல் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது தேவையில்லாதெல்லாம் செலவு பண்ணாதீங்க வரவுக்கேற்ற செலவு பாருங்கள் அதே போல் கடன் வாங்கி ஏதாவது நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு இறங்கினீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கடன் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறாரு அப்படி இருக்கும் பொழுது பொருளாதார விரயாகாமல் பாத்துக்கிறது ரொம்ப நல்லது ஏற்கனவே நிறைய பொருளாதாரத்தை விரயம் பண்ணியிருப்பீங்க இப்போ புதுசாக எதுவும் பண்ணாதீங்க எவ்வளோ வருதோ அதுக்கு மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணுங்கள் இருக்கிற கடனை எப்படி அடைக்கலான்னு பாருங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு முடிவு பண்ணிங்கன்னா முதல்ல கடனை அடிச்சிட்டு வெளியே வந்தால் தாங்க முடியும் கடனை வச்சுக்கிட்டே நான் முன்னேறிடுவென்றவங்க யாராலையும் முடியாது அது என்றைக்குமே நமக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்காது எப்பயுமே யோசிச்சுட்டு செயல்படுறது மட்டும்தாங்க உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது வேறு மழியே கிடையாது மாற்றமே கிடையாது யோசித்து தான் நீங்கள் வந்து எல்லாத்தையும் செஞ்சாகணும் பொருளாதாரமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா கணக்கு போட்டு எது ஒன்றும் செய்யுங்க எது ஒன்றும் கணக்கு போட்டு பார்த்தா மட்டும்தாங்க தாங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அதை மட்டும் பார்த்துக்கோங்க சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குறாரு அடுத்தது ஏன்னா இவ்வளோ நாள் அவர் கொஞ்சம் சரியில்லாமல் நிறைய விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் இப்போ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க உங்களுக்கு நல்ல இடத்துக்கு தான் வராரு இருந்தாலும் உடல் ரீதியாக எதாவது பிரச்சனை வந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கறது ரொம்ப நல்லது சைனஸ் ப்ராப்ளம் இருக்குதுங்க எனக்கு சளி பிடிச்சிக்குங்க அப்படின்றவங்க உடனடியாக பார்க்கணும் அலட்சியப்படுத்தாதீங்க எனக்கு வந்து சுகர் சரியாக இருக்கா பிபி சரியாக இருக்கா உடனே பாருங்கள் எதையுமே வந்து அலட்சியம் மட்டும் படுத்தாதீங்க நிறைய வந்து உடற்பயிற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது மீனராசிக்காரர்கள் பொதுவாக நடற்பயிற்சி நிறைய பண்ணுங்க நடக்கணும் நிறைய நடந்தாலே போதுங்க ஏன்னா வாழ்க்கையில் வந்து நீங்கள் நடந்துகிட்டே இருந்தாலே ஓரளவுக்கு உங்களுக்கு சுகர் எதுவுமே வராதுங்க அதை மட்டும் பார்த்துக்கோங்க உடற்பயிற்சி ரொம்ப நல்லது அதே போல் பேசும் பொழுது ஜாக்கிரதையாக பேசுறது ரொம்ப நல்லது ஏதா சின்னதாக எதாவது பேச ஆரம்பித்து அது பெரிய பிரச்சனையில் முடிஞ்சிடும் அதனால் பார்த்து நிதானமாக பேசுங்கள் வார்த்தைகளே தேவையில்லாமல் விடாதீங்க விளையாட்டாக எதுவும் பேசுறாதீங்க எது பேசுனாலும் நான் சரியாக தான் பேசுகிறேன் கரெக்டாக தான் பேசுகிறேன் தெரிஞ்சு பேசுங்க ஏதோ ஒன்று சொல்ல போய் அது பெரிய பிரச்சனையில் முடிஞ்சதுன்னா காலத்துக்கும் அது பேர் கெட்ட பேராக போய்டும் ஏன்னா இப்போ சனி பகவான் உங்களுக்கு வாயில் வந்து உட்காந்துட்டு எதையாவது சொல்லி விட்டு போயிட்டாருனா பிரச்சனையாக இருக்குது ஜாக்கிரதையாக இருங்க சாப்பிடும் பொழுது உணவுகளை கூட பார்த்து நல்ல உணவாக ரசித்து ருசித்து சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள் ஏன்னா இருக்கிற பிரச்சனைலேயும் எனக்கு என்ன சாப்பிட்றனே தெரியலன்னு சொல்கிறீங்களா அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க உடல் தேக ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து தான் ஆகணும் வேறு வழியே கிடையாது அதுக்கடுத்தது ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார் ராகு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க கேது பகவானும் நல்ல இடத்துல இருக்காங்க நீங்கள் கேட்டது எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க இவ்வளோ நாளாக எதெல்லாம் முயற்சி பண்ணி தோற்று போனீங்களோ அதெல்லாம் ஜெயிக்க போகிறீங்க ராகு உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு பண லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு எந்த வேலையை செய்தாலும் இனி லாபம் தான் உங்களுக்கு கேதுவாளையம் உங்களுக்கு நல்லது நடக்க போதுங்க அரசாங்கம் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு வேலை இருந்தால் நிச்சயமாக வந்து இப்போ செய்யலாம் எக்ஸாம் எழுத போகிறேன் எனக்கு தேர்வு எழுதுனா கிடைக்குமா அரசாங்கம் வேலைக்குனா கண்டிப்பாக கிடைக்கும் அரசாங்கத்திலருந்து உதவி வேணும் நான் எழுதி அப்ளிகேஷன் போட்டிருக்கேன்னா உதவி கிடைக்கும் அதே போல் அரசாங்கத்திலேருந்து லோன் வேணும் அப்படின்னா லோன் வாங்கிறதுக்கான முயற்சி பண்ணலாங்க நிறைய மாற்றம் உங்களுக்கு கிடைக்குதுங்க அதே போல் தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் கேது பகவான் உங்களுக்கு இருந்து விலக்கி வைக்கிறார் இவ்வளோ நாளாக பகையிலேயே இருந்தீங்க உங்களை பார்க்குறவங்களாம் எப்பயுமே ஒரு பகையாக பார்த்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா இப்போ வந்து பகையெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வைப்பார் பகையை ஏற்படுத்த மாட்டார் ஏற்கனவே இருக்கிற பகையும் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு பார்த்துக்குவார் நீங்களும் அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எதா பேச்சுவார்த்தைக்கு வராங்கன்னா எடுத்தங்கிறது பேசாதீங்க முடிந்த வரைக்கும் அமைதியாக பேசுங்க இல்லைன்னா அந்த இடத்த விட்டு விளையிடுங்க அதுதான் ரொம்ப நல்லது காலம் எல்லாத்துக்கும் ஒரு மருந்தாகுதுங்க கடந்து வந்த பாதை கஷ்டமான பாதையாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதை உங்களுக்கு நல்ல பாதையாக இருக்குது முடிந்த வரைக்கும் ஆலோசனை பண்ணுங்க தெளிவாக இருங்க சிந்தனை தெளிவாக செய்யுங்க எதெல்லாம் சரியில்லையோ அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க கடனில் இருந்து சீக்கிரம் வெளியே வரத்துக்கு முயற்சி பண்ணுங்கள் இதெல்லாம் செய்தாலே போதும் சூழ்ச்சி வலையில் சிக்காதீங்க யாராவது கொஞ்சம் அன்பா பேசுகிறாங்கன்னா உடனே அதில் போய் விழாதீங்க எதை ஒன்றையும் நிதானமாக செயல்படுறது ரொம்ப நல்லது அதே போல் அளவாக இருந்துக்கிறதும் நல்லது அளவுக்கு மீறி பழக்கமும் என்றைக்கும் உங்களுக்கு செட் ஆகாதிங்க எப்பயுமே உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் வருவாங்க போவாங்க அப்படி தான் இருப்பாங்க தொடர்ந்து ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குமானால் இருக்காது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது பிரிவு தான் ஏற்படுத்தும் அது உங்களுக்கு வழியை கொடுக்கும் அதனால் ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அது உங்களுக்கான சிறப்பான வழிவகை வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குது அது எப்படி கையாளணும் அதில் எப்படி நம்ம முயற்சி பண்ணணும்னு மட்டும் பார்த்து அதை செய்யுங்க வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்க அத்தனை கிரகங்களும் தயாராக இருக்குதுங்க இதனை உங்கள் கைவசம் வைத்து வெற்றி அடைவது உங்கள் கையில் தான் இருக்குது